பொன்னியின் செல்வன் ஐந்தாம் பாகம், தியாக சிகரம், 35ஆம் அத்தியாயம். குரங்கு பிடி. வந்தியத்தேவன் கவனமாக காது கொடுத்து கேட்டான். ஒரு நிமிட நேரம் காலடி சத்தம் கேட்பது போலிருந்தது. சட்டென்று அது நின்றது. மறுபடியும் கேட்டது. இப்போது அந்த சத்தம் பின்னோக்கி செல்வது போல் வரவர குறைந்தது. ஐயா, மேலே போகத்தான் வேண்டுமா? திரும்பிவிடுவது நல்லதல்லவா என்றாள் மணிமேகலை. இளவரசி, முன் வைத்த காலை பின் வைப்பது எனக்கு வழக்கமில்லை என்றான் வல்லவரையன். பிடித்தால் குரங்கு பிடிதான் என்று சொல்லுங்கள். முன்னொரு தடவை தங்கள் தோழி சந்திரமதி என்னை குரங்கு மூஞ்சி என்று வர்ணித்தாள் அல்லவா? முகத்திற்கேற்பத்தானே பிடியும் இருக்கும். இவ்விதம் சொல்லிக்கொண்டே வந்தியத்தேவன் இது காரும் மணிமேகலையின் பின்னால் வந்து கொண்டிருந்தவன் அவளை தாண்டி கொண்டு முன்னால் போக முயற்சித்தான். அதை மணிமேகலை தடுக்க பார்த்தாள். இருவரும் ஒருவரோடொருவர் மோதிக்கொண்டார்கள். மணிமேகலையின் கையிலிருந்த விளக்கு தடால் என்று விழுந்தது. 2-3 படிகள் தடதடவென்று உருண்டு சென்று அணைந்துவிட்டது. பின்னர் அந்த மேடு பள்ளமான நடைபாதையில் காரிருள் சூழ்ந்தது. இளவரசி, இது என்ன இப்படி செய்தீர்கள் என்றான் வல்லவரையன். தாங்கள் ஏன் என்னை தாண்டி கொண்டு முன்னால் போக பார்த்தீர்கள் என்றாள் மணிமேகலை. அபாயம் நேரும்போது முன்னால் பெண்களை விட்டு கொண்டு போகும் வழக்கம் எனக்கு இல்லை என்றான் வந்தியத்தேவன். தங்களுக்கு எது எது வழக்கம், எது எது வழக்கமில்லை என்று ஒருமிக்க எனக்கு தெரிவித்துவிட்டால் நலமாயிருக்கும். அதற்கு தகுந்தபடி நானும் நடந்து கொள்வேன். ஆகட்டும் அம்மணி, அவகாசம் கிடைக்கும்போது சொல்கிறேன். இப்போது அவகாசம் இல்லாமல் என்ன? வாருங்கள், திரும்பி நந்தவனத்துக்கு போகலாம். அங்கே சாவகாசமாக உட்கார்ந்து கொண்டு சொல்லுங்கள். இருட்டில் வருவதற்கு தங்களுக்கு பயமாயிருந்தால் திரும்பி செல்லுங்கள். தங்களை போன்ற வீரர் அருகில் இருக்கும்போது எனக்கு என்ன பயம்? பின்னே வாருங்கள், போகலாம். வழியில் நிற்பதில் என்ன பயன்? இவ்வாறு சொல்லிக் கொண்டே முன்னால் போக பார்த்த வந்தியத்தேவன் கால் தடுக்கி விழ பார்த்தான். மணிமேகலை அவன் விழுந்து விடாமல் தாங்கி பிடித்து கொண்டாள்.
ஐயா, இந்த வழியில் மேடு பள்ளங்கள் அதிகம். படிகள் எங்கே, சமபாதை எங்கே என்று இருட்டில் கண்டுபிடிக்க முடியாது. நான் இந்த வழியில் எத்தனையோ தடவை போயிருக்கிறேன். படிகள் திருப்பங்கள் உள்ள இடமெல்லாம் நன்றாய் தெரியும். ஆகையால் தாங்கள் எவ்வளவு சூராதி சூரராக இருந்தபோதிலும் என் கையை பிடித்து கொண்டு பின்னால் வருவது நல்லது. இல்லாவிட்டால் வேட்டை மண்டபம் போய் சேர மாட்டீர்கள். வழியில் கால் ஓடிந்து விழுந்து கிடப்பீர்கள் என்றாள் மணிமேகலை. இளவரசி, தங்கள் கட்டளைப்படியே நடந்து கொள்கிறேன். வந்தனம் என்றான் வந்தியத்தேவன். இருட்டில் மணிமேகலை வல்லவரையனுடைய ஒரு கரத்தை பற்றி கொண்டாள். வந்தியத்தேவனுடைய கரம் ஜில்லிட்டிருந்ததை தெரிந்து கொண்டாள். இவர் பகைவர்களுக்கு அஞ்சாதவர், சதிகாரர்களுக்கும் பயப்படாதவர். இந்த பேதை பெண்ணின் கையை பிடிப்பதற்கு இவ்விதம் ஏன் பயப்படுகிறார் என்று அவள் உள்ளம் எண்ணமிட்டது. சிறிது தூரம் இருவரும் மெனமாக சென்றார்கள். வந்தியத்தேவன் அடிக்கடி தடுமாறி விழ பார்த்தான். ஒவ்வொரு தடவையும் அவன் விழுந்து விடாமலிருக்கும் பொருட்டு மணிமேகலை அவனுடைய கையை இறுக்கி பிடித்து கொள்ள வேண்டி நேர்ந்தது. நரகத்துக்கு போகும் வழி இப்படித்தான் இருள் அடர்ந்திருக்கும் என்று சொன்னான் வந்தியத்தேவன். ஓகோ, தாங்கள் நரகத்துக்கு போய்விட்டு வந்திருக்கிறீர்களா என்று மணிமேகலை கேட்டாள். நான் நரகத்துக்கும் போனதில்லை, சொர்க்கத்துக்கும் போனதில்லை. பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுக்கு அவர்களுடைய பெரியோர்கள் சொல்லியிருப்பார்கள். சில காலத்துக்கு முன்பு வரையில் 4 பேருக்கு முன்னால் வருவதற்கு கூட கூச்சப்பட்டு கொண்டிருந்த இந்த பெண் இவ்வளவு வாசாலகமுள்ளவள் ஆனது எப்படி என்று வந்தியத்தேவன் சிந்தித்து பார்த்தான். நரகத்து போகும் வழிதான் இருட்டாயிருக்கும், சொர்க்கத்துக்கு போகும் வழி எப்படி இருக்குமாம் என்றாள் மணிமேகலை. ஒரே ஜோதி மயமாயிருக்குமாம், கோடி சூரிய பிரகாசமாயிருக்குமாம். அப்படியானால் நரகத்துக்கு போகும் வழிதான் எனக்கு பிடிக்கும். ஒரு சூரியனே கண்ணை கூச பண்ணுகிறது, கோடி சூரியனுடைய வெளிச்சம் கண்ணை குருடாக்கி விடுமே என்றாள் மணிமேகலை. நரகத்துக்கு போகும் வழியாக போனால் முடிவில் நரகத்துக்குத்தானே போய் சேரும்படியிருக்கும் என்றான் வல்லவரையன். தங்களை போன்ற வீர புருஷரை தொடர்ந்து போனால் நரகப்பாதை வழியாக சொர்க்கத்துக்கு போனாலும் போகலாம் என்றாள் மணிமேகலை. தங்களை போன்ற இளவரசியின் கையை பிடித்து கொண்டு போனால் நரகமே சொர்க்கம் ஆகிவிடும் என்றான் வந்தியத்தேவன். உடனே உதட்டை கடித்து கொண்டு இப்படி சொல்லி விட்டோமே, இந்த பெண் ஏதாவது தவறாக எண்ணிக்கொள்ளப் போகிறாளே என்று கவலை கொண்டான். தங்களுடைய கரம் ஜில்லிட்டிருப்பதை பார்த்தால் தாங்கள் சொர்க்கத்துக்கு போகிறவராக எண்ண இடமில்லை. கொலை களத்துக்கு போகிறவரை போல் தங்கள் உடம்பு நடுங்குகிறது என்றாள் மணிமேகலை. இளவரசி, இந்த பிரயாணத்தின் முடிவில் எனக்கு கொலைக்களந்தான் காத்திருக்கிறதோ என்னமோ?
தாங்கள் தானே முன் வைத்த காலை பின் வைப்பதில்லை என்று பிடிவாதம் பிடிக்கிறீர்கள். வேட்டை மண்டபத்தில் எத்தனை கொலைக்காரர்கள் இருக்கிறார்களோ என்னமோ. அவர்கள் எத்தனை பேர் வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவர்களுக்கு நான் பயப்படவில்லை. தாங்களும் நானும் இப்படி கை கோத்து கொண்டு இருட்டில் போவதை கந்தமாறன் பார்த்துவிட்டால் அதை பற்றித்தான் யோசனை செய்கிறேன். ஐயா, நான் உயிரோடிருக்கும் வரையில் என் தமையனால் தங்களுக்கு ஒரு கெடுதியும் நேராது. நான் காணும் கனவில் பாதி இப்போது உண்மையாக நடந்திருக்கிறது. இன்னும் பாதியும் ஒரு வேளை உண்மையானாலும் ஆகலாம். யார் கண்டது என்றாள் மணிமேகலை. இந்த சமயத்தில் ஏதோ ஒரு கதவு பூட்டப்படும் சத்தத்தை கேட்டு இருவரும் திடுக்கிட்டு போய் நின்றார்கள். வேட்டை மண்டபத்துக்கு சமீபத்தில் வந்து விட்டோம் என்று மணிமேகலை மெல்லிய குரலில் கூறினாள். இதற்குள் சற்று தூரத்தில் சிறிது வெளிச்சம் தெரிந்தது. வரவர அவ்வெளிச்சம் அதிகமானதுடன் அவர்களை நெருங்கி வந்ததாக தோன்றியது. மணிமேகலை வந்தியத்தேவனுடைய கரத்தை விட்டு விட்டு சற்று விலகி நின்றாள். அடுத்த நிமிஷத்தில் ஒரு கையில் தூக்கி பிடித்த விளக்குடன் இன்னொரு கையில் முறுக்கி திருகிய வேலைப்பாடு அமைந்த கூரிய கத்தியுடன் இடும்பன்காரி அவர்களுக்கு எதிரே தோன்றினான். இவர்களை பார்த்ததும் அவன் அதிசயத்தினால் திகைத்து போனவனைப் போல் நின்றான். ஆனால் அவன் அவ்வாறு வேஷம் போடுகிறான் என்பது இருவருக்கும் தெரிந்து போயிற்று. அம்மா, ஐயா, இது என்ன? இந்த இருட்டில் இவ்விதம் தனியாக கிளம்பினீர்கள்? அடிமையிடம் சொன்னால் விளக்கு பிடித்து கொண்டு வரமாட்டேனா? எங்கே புறப்பட்டீர்கள் என்று கேட்டான். இடும்பன்காரி, மலையமான் படை எடுத்து வருவதாக செய்தி வந்திருக்கிறது அல்லவா? ஆகையால் மதில் வாசல்கள், சுரங்க வாசல்கள் எல்லாம் பத்திரமாய் பூட்டி இருக்கிறதா என்று பார்ப்பதற்காக வல்லத்து இளவரசரையும் அழைத்து கொண்டு புறப்பட்டேன் என்றாள் மணிமேகலை. அதிசயமாயிருக்கிறது தாயே, நானும் அதைத்தான் பார்த்துவிட்டு வருகிறேன் என்றான் இடும்பன்காரி. அப்படித்தான் நினைத்தேன். நாங்கள் வரும்போது கொண்டு வந்த விளக்கு வழியில் விழுந்து அணைந்து விட்டது. இங்கே கொஞ்சம் வெளிச்சம் தெரிந்தது. நீயாய்த்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணி மேலே வந்தோம். சின்ன எஜமான் பார்க்க சொன்னார்கள், அதனால் போய் பார்த்துவிட்டு வந்தேன். சுரங்க பாதையெல்லாம் சரிவர அடைத்து தாளிட்டிருக்கிறது. திரும்பி போகலாமா தாயே? உன் கையில் உள்ள விளக்கை கொடுத்துவிட்டு நீ போ. இந்த இளவரசருக்கு வேட்டை மண்டபத்திலிருந்து ஒரு வேலாயுதம் பொறுக்கி எடுத்து கொள்ள வேண்டுமாம். இவருடைய வேல் கொள்ளிடத்தில் போய்விட்டதாம். ஒரு வேளை யுத்தம் வந்தாலும் வரலாம் அல்லவா? ஆம் அம்மணி, யுத்தம் வந்தாலும் வரலாம். ஆகையால் வேற்று மனிதர்களை வேட்டை மண்டபத்துக்குள் அழைத்து போகாமலிருப்பதே நல்லது.
தங்களுக்கு தெரியாததற்கு நான் ஒன்றும் சொல்ல தேவையில்லை. அது உண்மைதான் காரி. ஆனால் இவர் வேற்று மனிதர் அல்ல. சின்ன எஜமானுக்கு உயிருக்கு உயிரான சிநேகிதர் ஆயிற்றே. இன்னும் ஏதேனும் புதிய உறவு ஏற்பட்டாலும் ஏற்படும். நீ விளக்கை கொடுத்துவிட்டு போ என்றாள் மணிமேகலை. இடும்பன்காரி வேண்டா வெறுப்பாக விளக்கை இளவரசியிடம் கொடுத்துவிட்டு போனான். வந்தியத்தேவனும் மணிமேகலையும் மேலே நடந்து வேட்டை மண்டபத்தை அணுகிச் சென்றார்கள். எங்கிருந்தோ ஓர் ஆந்தையின் குரல் கேட்டது. இது என்ன, அரண்மனைக்குள்ளே ஆந்தை எப்படி வந்தது என்று மணிமேகலை வியப்புடன் கூறினாள். ஒருவேளை வேட்டை மண்டபத்துக்குள் இருக்கும் செத்த ஆந்தைக்கு உயிர் வந்துவிட்டதோ என்னமோ? முன்னொரு சமயம் இளவரசியை பார்த்ததும் செத்த குரங்கு உயிர் பெறவில்லையா என்றான் வந்தியத்தேவன். வேட்டை மண்டபத்தின் கதவு வெளிப்பக்கம் பூட்டப்பட்டிருந்தது. மணிமேகலை தான் கொண்டு வந்திருந்த சாவியை போட்டு பூட்டை திறந்தாள். பிறகு கதவையும் இலேசாக திறந்தாள். இருவரும் உள்ளே பிரவேசித்தார்கள். முதலில் சிறிது நேரம் அவர்களை சுற்றிலும் செத்த யானைகள், கரடிகள், புலிகள், மான்கள், முதலைகள், பருந்துகள், ஆந்தைகள் இவற்றின் பயங்கரமான உடல்கள் தான் தெரிந்தன. விளக்கை தூக்கி பிடித்து நன்றாக உற்று பார்த்தபோது அந்த பிராணிகளுக்கு பின்னால் பாதி மறைந்ததும் பாதி மறையாமலும் சில மனித உருவங்கள் உட்கார்ந்திருப்பது தெரிந்தது. அப்போது அவர்கள் திறந்து கொண்டு வந்த வேட்டை மண்டபத்தின் கதவு படாரென்று சாத்தப்பட்டுவிட்டது. யார் அவ்வளவு பலமாக கதவை சாத்துகிறார்கள் என்று தெரிந்து கொள்ள வந்தியத்தேவன் திரும்பி பார்த்தான். அதே கணத்தில் அவன் பின்னாலிருந்து பலமாக பிடித்து தள்ளப்பட்டான். முன்னொரு சமயம் அவன் எந்த வாலில்லா குரங்கின் பின்னால் ஒளிந்து கொண்டிருந்தானோ அந்த குரங்கின் முன்புறத்தில் போய் மோதிக்கொண்டான். இரண்டு கரங்கள் அவனை பலமாக பற்றி கொண்டன. குரங்கு பிடி எவ்வளவு வலிவுள்ளது என்பதை அப்போது தான் அவன் நன்றாக அனுபவ பூர்வமாக தெரிந்து கொண்டான். அவனுடைய அறையிலிருந்த கத்தியை எடுக்க செய்த முயற்சி சிறிதும் பலிக்கவில்லை. அப்பால் இப்பால் அவனால் திரும்பவே முடியவில்லை. குரங்கின் கைகள் அல்லது குரங்கின் கைகளோடு சேர்ந்து வந்த இரண்டு மனித கைகள் அவனை அவ்வளவு பலமாக பிடித்து கொண்டன. இன்னும் இரண்டு கைகள் அவனுடைய அறையிலிருந்த கத்தியை அவிழ்த்து எடுத்து கொண்டன. ஐயோ என்று பயங்கரமாக அலறிக்கொண்டு அவனருகில் ஓடி வந்த மணிமேகலையின் மார்பை நோக்கி அந்த கத்தி நீட்டப்பட்டது. சத்தம் போட வேண்டாம், சிறிது நேரம் சும்மா இருந்தால் நாங்கள் சொல்கிறபடி கேட்டால் உங்கள் இருவருடைய உயிருக்கும் அபாயம் இல்லை.
சத்தம் போட்டீர்களானால் இருவரும் உயிர் இழக்க நேரிடும். முதலில் இந்த அதிக பிரசங்கி இளைஞன் இறந்து விழுவான் என்றது ஒரு குரல். அது ரவிதாசனுடைய குரல் என்று வந்தியத்தேவன் தெரிந்து கொண்டான். இளவரசி, சற்று சும்மா இருங்கள். இவர்கள் எதற்காக வந்திருக்கிறார்கள், என்னதான் சொல்லுகிறார்கள் என்று கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று சொன்னான் வந்தியத்தேவன். இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.